ஏன் இயேசு தலை சிறந்தவர்? ஏன் இயேசு தன்னிகரற்றவர்? ஏனென்றால் இந்த உலகத்திலே இயேசுவை போல ஒருவரும் பிரசங்கம் பண்ணினதில்லை அல்லது போதித்தது இல்லை. இதோ உலகத்தில் வந்த அநேக மகான்கள் எல்லாம் சொன்னார்கள், அங்கே ஒரு ஒளி இருக்கிறது, இங்கே ஒரு ஒளி இருக்கிறது, அது ஒரு வழி, இது ஒரு வழி, இந்த வழியிலே போக வேண்டும், அந்த வழியிலே போக வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் பிரியமானவர்களே. ஆனால் என் இயேசுவோ அவர் பிரசங்கம் பண்ணின பொழுது யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆ பிரியமானவர்களே, பிதாவினிடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து.